அப்புறம் dslrcamera ஆகட்டும், இல்லை வேறு சினிமா லெவலில் இருக்கிற கேமராக்கள், பணம் பண்ணுவது தான் கேமரா. அந்த பணம் பண்ணுற அந்த கேமரா இருக்கே, அதுக்கு பொய் தான் தெரியும், உண்மை தெரியாது. அதே ஒரு ட்ராவலிங் ஃபோட்டோகிராஃபர் ஆகட்டும், இல்லை ஒரு ஹாபி ஃபோட்டோகிராஃபர் ஆகட்டும், அவர்களுக்கு தான் அந்த வைல்டு லைஃப் ஃபோட்டோகிராஃபர் சொல்லுவாங்க. காட்டுக்குள்ளெல்லாம் போய் ஒரே ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு நாள் பூரா காத்திருப்பாங்க. ஒரு நல்ல ஃபோட்டோ எடுக்கணும்னா கண்டிப்பாக அதுக்கு காத்திருக்கணும், மேனுவலில் போய் எடுக்கணும். ராவாக எடுத்தால் தான் அதுக்கப்புறம் நீங்கள் சாஃப்ட்வேர்லலாம் போய் வேலை செய்ய முடியும். ஆமாம், செல்ஃபோன்லலாம் நீங்கள் என் ஃபோட்டோ எடுக்கிறீங்க, அதெல்லாம் போயிட்டு ஆமாம் சாஃப்ட்வேர்லலாம் சாஃப்ட்வேர் நிறைய சாஃப்ட்வேர் ஒத்துக்காது. அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், ஆமாம், இந்த கேமரா பிரியர்கள், ஆ ஆமாம், செல்ஃபோனில் நீ ஏதோ செல்ஃபி கில்ஃபி எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அது வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு அது ஒரு மகிழ்ச்சி. அதை நான் குற்றம் சொல்ல வரல. பட் அது ப்ரொஃபஷ்னல் அல்ல, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம்.